வணக்கம், வாழ்க வளமுடன். கொஞ்சம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேரடியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீபத்தில் ஐபிஎல் நடந்துகிட்ருக்குது. எந்த அளவுக்கு தேர்தல் பிரச்சாரம் சூடாக நடந்துகிட்ருக்குதோ அதே போல் ஐபிஎல்லும் ரொம்ப என்டர்டெய்னிங்காக சூடாக நடந்துகிட்ருக்குது. நிறைய யங்ஸ்டர்ஸும் பார்ப்பாங்க, என்ன மாதிரி ஆட்களும் பார்ப்பாங்க, இன்னும் வயது முதிர்ந்தவர்களும் பார்ப்பாங்க, இந்த காலத்தில் பெண்களும் பார்க்குறாங்க. ஸோ இந்த ஐபிஎல் நமக்கு சில படிப்பினையும் கொடுத்துட்ருக்குது. ஏற்கனவே ஒரு பதிவு நான் ஐபிஎல்லை பற்றி பதிவேற்றம் செஞ்சுருக்கிறேன். எப்படி தவறுதலாக ஏலம் எடுக்கப்பட்ட ஒரு நபர் அந்த டீமையே தூக்கி நிறுத்துகிறார்ங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதில் இருக்கிற வாழ்வியலை சொல்லியிருக்கிறேன். அதே போல் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏஜ்ங்கிறது ஒரு ஜஸ்ட் நம்பர். வயதுங்கிறது ஒரு குறித்து காமிக்கக்கூடிய ஒரு சின்ன எண்ணிக்கை, எண் எண்கள் தானே தவிர அது உங்களை எந்த விதத்துலேயும் வாழ்வியலில் வாழ்க்கையில் முடக்கக்கூடாதுங்கிறதுக்கு சமீபத்திய ரெண்டு உதாரணம். வருஷப்பிறப்பு அன்னைக்கு நடந்த ஒரு மேட்ச்சு, அதில் எம்எஸ் தோனி கடைசியாக உள்ளே வந்தார். மூணே மூணு பாலை ஃபேஸ் பண்ணார், இல்லை நாலு பால் ஃபேஸ் பண்ணார். அதில் இருபது ரன் அடித்தார், அதில் மூணு சிக்ஸர். அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. அவரோட பிறந்த தினம் தெரியுங்களா? ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஸோ இப்போ எண்பத்தோரு எண்பத்தொன்னில் எண்பத்தி ரெண்டில் எண்பத்தி மூணில் எயிட்டிஸ் கிட்டுங்கிறவங்கெல்லாம் ஏதோ தங்க முதுமை வந்து போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற லைஃப்பில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படிலாம் இல்லைங்கிறத ஆணித்தரமாக நிரூபித்து காமிச்சார். வயது ஒரு நம்பர் தாங்கிறத அந்த மூணு சிக்ஸரும் காமிச்சுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தோனி அவரோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னாலும் சரி, உங்களை அவரோட விக்கெட் கீப்பிங் எபிலிட்டியும் சரி, அவரோட ஆளுமையும் சரி, அவரோட பேட்டிங் எப்போல்லாம் உள்ளே வராரோ அப்போ அவரோட பேட்டிங்கும் சரி, எந்த விதத்துலேயும் அவரோட ஏஜை ரிஃப்ளெக்ட் பண்ணலை, அவரோட எனர்ஜியை தான் லிஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அந்த எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குது அவருக்கு என்ன பார்த்தீங்கன்னா, that is mental stability. மனசு தாங்க காரணம் எல்லாத்துக்கும். ஸோ உங்கள் மனசு முடியும் அப்படின்னு நினச்சதுன்னா எந்த வயசில் வேணாலும் எதை வேணாலும் சாதிக்கலாம். அப்படி ஒரு உதாரணமாக தான் இப்போ இந்த ஐபிஎல்லில் எம்எஸ் தோனி இருக்கிறாரு. ஏன்னா நாற்பத்தி ரெண்டு வயசில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் முடிச்சிடுவாங்க. அப்படி இல்லாமல் அவர் இன்னும் சாதிச்சிக்கிட்டு இருக்கிறார். சரி, இது பெருசாக சரி எம்எஸ் தோனி அவர் ஸ்பெஷல் கேரக்டர்னு விட்டுட்டேன், பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. டே பிஃபோர் எஸ்டர்டே முந்த நாள் பார்த்தோம்னா ஆர்சிபி டீமுக்கு நம்ம தினேஷ் கார்த்திக் வச்சு வாங்க வாங்கினா வாங்கினாரு பாருங்க. ஒரு முப்பத்தஞ்சு பாலில் எயிட்டி த்ரீ ரன்ஸு. இன்னும் ஒரு ஓவர் மட்டும் நின்று இருந்தாருன்னா அன்றைக்கி ரிசல்ட்டு வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ அவரோட அந்த ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் கூட அந்த எனர்ஜி இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ கிளியர் ஷார்ட்ஸு. அவரோட வயசு முப்பத்தெட்டு வயசை தாண்டிட்டார். அவரோட டேட் ஆஃப் பர்த்து ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இந்த எண்பத்தஞ்சில் பிறந்த ஒரு மனுஷன் இப்போ அடித்து கீழ்ச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ அவரை பேட்டிங்க்கு வராரு. எனக்கு என்னென்னா அவரை ஏன் ஒன் டவுனில் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. வந்து முடிச்சா முட்டி ஆட்டி வாங்கிட்டு போயிடலாம், இவ வந்தால் மழைங்கிற டைப்பில் அவர் ஆடுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஏஜ் என்ன பார்த்தா கிரிக்கெட்டுங்கிறதுல சுத்தமாக அவங்களோட லைஃப் முடிஞ்சு போன விஷயம். ஆனால் இன்னும் சாதிக்கிறாங்க. இது ரெண்டு பேரோட அந்த சாதனைக்கும் காரணம் மென்டல் எபிலிட்டி. ஸோ உங்களோட உடம்பை யார் ஆளுமை பண்ணுறாங்கன்னா உங்கள் மனசு. எனக்கு வயசாயிடுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்சது தான். நேற்று என்னை சந்தித்த ஒரு நபர்கிட்ட நான் சொன்னேன், வாக்கிங் போனால் தாங்க இதெல்லாம் சரியாகும் ன்னு சொல்லும்போது, வாக்கிங் போனால் வலிக்குது சார்ங்கிறாரு. ஸோ அந்த வலிக்கே மருந்து வாக்கிங் தான்ங்கிறத மறந்துடுறாங்க. ஸோ அந்த வலியை பொறுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுனா உங்களை நீங்கள் ஜெயிக்கலாம்ங்கிறத எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இந்த வயசு சின்ன வயசு பசங்கள்லாம் கூட சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப இந்த ஹார்ட் ஒர்க்குங்கிற ஒரு வார்த்தை இன்னும் கொஞ்ச நாளில் டிக்ஷனரியில் இல்லாமல் போயிடும்ங்கிறது என்னோடய கருத்து. ஏன்னா எல்லாமே ஈஸி கோயிங் என்ன ஆயிடுச்சு. அதனால் ஏஜ்ங்கிறதும் ஏஜ் ஃபேக்டருங்கிறதும் ஜஸ்ட்டு ஒரு சிம்பிள் நம்பர் கால்குலேஷன் தானே தவிர உங்களோட மென்டல் ஏஜ் நீங்கள் அதை எந்த அளவுக்கு யங்காகவும் எனர்ஜியாகவும் சாதிக்கணுங்கிற துடிப்போடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லைனாலும் மென்டல் ஸ்ட்ரென்த் கொடுக்கும் தூக்கி நிறுத்துறதுக்கு. ஸோ அதை நீங்கள் சாதனையாளராக மாற்றுறதும் உங்களோட மனசு தான்ங்கிறத புரிய வைக்கணும் இந்த ஐபிஎல் ரெண்டு நிகழ்வு மூலியமாங்கிறது தான் என்னோடய கருத்து. இது ஓவர் the years அப்படியே கொஞ்சம் திரும்ப பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டா ஒன்றா சரியாக ஞாபகம் இல்லை. ஆல்மோஸ்ட் நானும் அப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸை கிராஸ் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வாலிபால் டோர்னமெண்ட்டில் ஃபைனல் மேட்ச்சு ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர குருஷியல் வா வாலிபால் மேட்ச்சில் முக்கியமான ஒரு நபருக்கு காலில் what is call knee dislocation ஆகிடுச்சு. அவரால் ஆட முடியல. ஸோ அந்த கேம் ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி, நானே சர்வீஸ் போட்டு நானே சென்டர் ஆடி நானே ஆஃபன்ஸ் ஆடி அந்த கேம் ஜெயித்தோம். கிட்டத்தட்ட பேய் பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆடி இருக்கிறேன். எனக்கே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இது நம்மளால் முடிஞ்சுதான்னு. அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து, எப்படியும் ஜெயிக்கணுங்கிற அந்த வெறிங்கிறது, இது கேமில் மட்டும் இல்லைங்க, வாழ்வியல்லையும் சரி. இப்போ கூட எனக்கு காலையில் சில நேரங்களில் கால் நல்ல வலி இருக்கும், பெயின் இருக்கும், ஏஜ் ஃபேக்டர் கண்டிப்பாக, என்னோடய ஃபுட் ஸ்டைல் சரியில்லைங்கிறது ஒரு காரணம். ஆனாலும் நான் வாக்கிங் போகணும்னு நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக ஏழு கிலோமீட்டர் தான். ஸோ அது எந்த வழியாக இருந்தாலும் ரெண்டு கிலோமீட்டர் நடந்ததுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ இதுதாங்க வாழ்க்கை. எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக உங்கள் மைண்ட் ஜெயிக்கும். அந்த மைண்டு ஜெயிக்கிறதுல குறியாக இருங்க. உங்கள் ஏஜுங்கிறத மறந்து போங்க. எந்த ஏஜில் வேணாலும் சாதனை செய்யலாம். அதுக்கு இந்த ரெண்டு உதாரணம் ஐபிஎல் மூலியமாக. வாழ்க வளமுடன்.